இல்லை, ஒரு அரசியல் தலைவர் அவர் யாராக இருந்தாலும், எந்த ஒரு சிறிய கட்சியாக இருந்தாலும், இந்திய அளவிலான பெரிய கட்சியாக யாராக இருந்தாலும், ரெண்டு விடயங்களை அவர்கள் வந்துட்டு மனதில் வைத்து கொண்டு செய்ய வேண்டும். ஒன்று, இந்த நாட்டினுடைய மக்கள் ஒற்றுமை, மக்களிடையே நிலவக்கூடிய வேறுபாடுகள் நம்ம நாட்டினுடைய பலம் என்று சொல்லி நாம் வந்துட்டு ஒரு குடியரசாக வந்திருக்கிறோம். நம்ம குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அரசமைப்பினுடைய பிரியாம்பிளை நம்ம எடுத்து பார்த்தீங்க அப்படின்னோம்னா எல்லாருக்கும் அது ஒன்று தான். அதில் இருக்கிற அந்த பிரின்சிபல்ஸை வந்துட்டு நம்ம எல்லா இடத்துலையும் அச்சீவ் பண்ண போகிறோம். எக்கனாமிக், சோசியல், பொலிட்டிக்கல், ஜஸ்டிஸ் அப்படின்னோம்னா அது அனைவருக்குமானது. இப்படி தான் இதில் வந்துட்டு மக்களிடையே இருக்கக்கூடிய வேறுபாடுகள், அவர்களே காலங்காலமாக இருக்கக்கூடிய வேறுபாடுகள், நீ ஒரு மதத்தவன், நான் ஒரு மதத்தவன், நீ ஒரு சாதியன், நான் ஒரு சாதி அப்படின்னு எண்ணங்கள் இருந்தாலும் கூட அதை ஆழப்படுத்தவோ அதை பெரிதாக்கி பேசவோ கூடாது அப்படின்றது தான் மாடல் கோட் ஆஃப் கான்டாக்டினுடைய முதல் விதியே. ஆனால் தொடர்ந்து இந்த பிரதமர் மோடி அவர்கள் அதை வந்துட்டு அதை தாண்டி தான் பேசிட்டு வர்றார், மீறிக்கிட்டே வர்றார். ஆனால் தேர்தல் ஆணையம் எந்த விதமான ஒரு நடவடிக்கை எடுக்கலை, கண்டுக்கலை, எந்த விதமான எச்சரிக்கையும் விடுக்கலை அப்படின்றது தான் வந்துட்டு
தலைவர்கள் கண்ணியமான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள், சரியாக பொறுப்போடு பேசுங்கள் என்றெல்லாம் சொல்லியிருக்காங்க.
அது கிடையாது, அது கிடையாது. ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் அப்படின்றது என்ன சொல்லுது அப்படின்னம்னா, எதை கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்களோ அதை செஞ்சீங்க அப்படின்னம்னா அதன் அடிப்படையில் வந்துட்டு அந்த கட்சியையே நீங்கள் வந்துட்டு முடக்கக்கூடிய அளவுக்கு அதிகாரம் கொண்டது தேர்தல் ஆணையம் தான், நீதிமன்றம் கூட கிடையாது. அது சொல்லியிருக்காங்க. பிடிடி ஆச்சாரி இந்திய நாடாளுமன்றத்தினுடைய செயலராக இருந்தவர் இது தொடர்பாக ஒரு விரிவான கட்டுரையை தி ஹிந்து நாளிதழில் எழுதியிருந்தார். ரொம்ப ஒரு ஆழமான கட்டுரை. அதாவது நம்ம நாட்டினுடைய செக்குலரிசம் அப்படின்றது வந்துட்டு ஒரு பெயருக்கானது கிடையாது, அது ஒரு கொள்கை கிடையாது. அது வந்துட்டு ஒரு
ரெண்டாயிரத்தி நாலில் லிங்டோ நோட்டீஸ்லாம் அனுப்பிச்சாருன்னு நினைக்கிறேன். காங்கிரஸுக்கும் அனுப்பிச்சார், பாஜகவுக்கும் அனுப்பிச்சாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் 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 முதல்ல யாரும் பேசுனதில்லை, மோடி அவர்களே பேசுனது இல்லைன்ற ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது உரையில் இப்போ இங்கே தமிழ்நாட்டில் எட்டு முறை பரப்புரை பண்ணும்போது எங்கே அவர் மதவாதத்தை வச்சார்? அதெல்லாம் அந்த ரெண்டு கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அந்த தகவல்களின் அடிப்படையில் தான் ஜலோரில் அவர் அந்த மாதிரி பேச ஆரம்பித்தார்.
என்ன தகவல் சொல்கிறீங்க?
அதாவது பலவீனமாக இருக்கிறாங்க அப்படின்றது இவர்கள் இவர்கள் எதிர்பார்த்த அளவிற்கு மக்கள் வாக்களிக்கவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அரசியலை தான் வந்துட்டு மேற்கொண்டார் அவர். அவர் சாதனைகளின் அடிப்படையில் அவர் கேட்கவே இல்லை. முதல் முறை வரும்போது என்ன சொன்னார்? வளர்ச்சிக்கான பிரதமர் அப்படின்ட்டு தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டார். அப்போ தான் வந்துட்டு ரெண்டு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு, கருப்பு பண மீட்சி இதெல்லாம் வந்துச்சு. அடுத்த கட்டம் வரும்போது உங்களுடைய தேவைக்கான சேவகன் நான், சௌகிதார் அப்படின்றது தான் முன் வச்சார். அப்போல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவருடைய இதை வந்துட்டு ஒரு புதிய இந்தியா, அதிலெல்லாம் என்ன பண்ண போகிறோன்றது அவருடைய தேர்தல் அறிக்கையெல்லாம் இருந்துச்சு. அது ஒரு கார்ப்பரேட் அரசியலுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட்டாக இருந்ததுனாலும் கூட அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை தான் அது வந்து ரெண்டாவது கட்ட தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு தான் அவருடைய பேச்சு வந்துட்டு இந்த மாதிரி ஆயிடுச்சு. தெளிவாகவே இப்படி அவர் பேச ஆரம்பித்தார். ஒரு சங் பரிவாரனுடைய ஒரு பிரச்சாரகரை போல் அவர் பேச ஆரம்பித்தார். இதுதான் வந்துட்டு என்னன்னா அவர் எதிர்பாராத ஒரு எதிர்வினையை ஏற்படுத்தி விட்டது.
ஆனால் உடனே மறுநாளே அவர் என்ன பண்ணுறாரு, இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் இஸ்லாமியர்கள் எல்லாம் பற்றி இல்லை, அவங்க வந்துட்டு இந்த ஹஜ் யாத்திரை போகிறதுக்கெல்லாம் நாங்கள் தான் நிறைய உதவி இருக்கோம்னாரு. அதுக்கு அடுத்த நாளே மறுபடியும் வந்துட்டு நான் சொன்னதில் என்ன தப்புன்னு ஆரம்பிச்சிட்டார். ஸோ அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் வந்துட்டு திரு மோடி அவர்கள் அந்த மதவாத பரப்ப பரப்புரையை வந்துட்டு ஆழப்படுத்திக்கிட்டே போகிறாரு. ஆனால் அதனால் எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்றது அவருக்கு வந்த தகவல்கள் எல்லாம் நாலாம் கட்ட தேர்தல் வரைக்கும் தெரிஞ்சு போச்சு. நாளன்னைக்கு இன்னமும் தெரிஞ்சுக்குவாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் யாரை எதிரியாக சித்தரிக்கிறீங்களோ அந்த மக்களோட மக்களாக தான் வட இந்தியாவாக இருக்கட்டும், தென்னிந்தியாவாக இருக்கட்டும், கிழக்கிந்தியாவாக இருக்கட்டும், மேற்கிந்தியாவட்டும் எல்லாரும் தான் வாழறாங்க. எங்கே முஸ்லீம்ஸ் தனியாக வாழறாங்க? இல்லை அவங்க எப்படி வாழறாங்க? அவங்களுக்கு இருக்கிற ரெப்ரசன்டேஷன் என்ன? அவங்ககிட்ட எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்குது? எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சது தான். எனவே அவங்கள நீங்கள் எதிரியாக சித்தரிக்கும் போது மக்கள் அதை பற்றி யோசிக்க மாட்டாங்கன்னுலாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்க முடியாது. அதுதான் இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆச்சு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னம்னா, மோடி அவர்கள் வந்துட்டு ஒரு விடயத்தை வந்துட்டு ரொம்ப தீவிரமாக பார்த்துருக்கணும். அது ராகுல் காந்தி முன் வச்ச சாதிவாரி கணக்கெடுப்போம், அந்த இதில் அந்த பிற்படுத்தப்பட்டோர், பழங்குடியினர், பட்டியல் இனத்தார் இவர்களுடைய இடஒதுக்கீட்டை விரிவுபடுத்துவோம் அந்த சாதிவாரி கணக்கெடுப்படுத்து அப்படின்னு. அதை ரொம்ப ஆழமாக இவர் கையாண்டிருக்கணும். ஆனால் இவர் அப்படி செய்யலை. இவர் மாற அதுலேயும் ஒரு எதிர்பிரச்சாரம் பண்ணார். இதையெல்லாம் பிடிக்கி முஸ்லீம்கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி போட்டார். அதில் சட்ட ரீதியாக இடம் இல்லை அப்படின்றதெல்லாம் அவருக்கு தெரியும். ஒரு தெரிஞ்ச ஒரு பிரதமர் பேசும்போது ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய இளைஞன் எப்படி அதை பார்ப்பான்? ஸோ இப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் வந்துட்டு என்ன பண்ணிடுச்சு அப்படின்னம்னா, அவர் மோடிக்கு தெரியும் இதெல்லாம் போச்சு எல்லாமே அப்படின்னு தெரியும். அப்புறம் தான் கடைசி கட்டத்தில் வந்து நின்று ராமர் கோயிலை பூட்டிடுவாங்க இவங்க ஆட்சிக்கு வந்தானர். அப்புறம் மறுநாள் வந்துட்டு சொல்கிறாரு ராமர் கோயிலை புல்டோசர் வச்சு இடிச்சிடுவாங்க. இப்போ இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் ஒரு விடயம் என்ன அப்படின்னம்னா, காங்கிரஸுக்கும் காங்கிரஸுக்கும் பா
அதை இன்னொன்று சொல்லியிருக்காரு, புல்டோசரை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று உத்தரப்பிரதேச முதலமைச்சர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம் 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 நான் என்ன சொல்ல வரேன், வழிபாட்டு தலங்களை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த பாபர் மசூதி இடித்து அங்கே மசூ இது ராமர் ராமர் கோயில் இடித்து விட்டு அங்கே மசூதி கட்டப்பட்டதுன்ற ஒரு செய்தியை ஒரு வெள்ளையர் வெளியிட்ட செவி வழி செய்தி தான் எயிட்டீன் செவன்ட்டி சிக்ஸ்லேயோ செவன்ட்டி நைன்லேயோ கன்னிங்ஹாம் அப்படின்ற ஒரு அந்த பகுதியினுடைய அயோத்தியினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர் அவர் வெளியிட்டது தான். அது யாருக்குமே தெரியாது. இப்படிங்க ஒரு மக்கள்கிட்ட நம்ம ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற அடிப்படையில் தான் அந்த இதை சொன்னார். அதை தான் பின்னால் பெருசாக பொருட்படுத்தி எடுத்துகிட்டு போனாங்க.
சரி,
அந்த வரலாறுலாம் வேறு. அப்போ என்ன அப்படின்னம்னா, ஒரு பிரதமரானவர் என்ன அப்படின்னம்னா வரலாற்றில் எதிரெல்லாம் விளையாடிட்டு இருக்கலாம் முடியாது. நீங்கள் உங்களுடைய சாதனை என்ன? இந்த தேர்தல் எல்லாருக்குமே நம்மளாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தோம். மோடிக்கு இது வந்து ரெஃபரண்டம். ஏன்னா அவர் தான் மையப்படுத்தினார். அவர் நான் தான் மோடிஸ் கேரண்டி அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மையப்படுத்தி அவர் முன்னெடுத்த இந்த பரப்புரையில் அவர் தனது சாதனை என்று இது இதெல்லாம் சொல்லி மக்களிடையே ஒரு கேள்வி இதெல்லாம் கொண்டு போயிருந்தார்னா, இப்போ ஸ்டாலின் அதானே சிம்பிளாக பண்ணார். அஞ்சு விடயத்தை தான் வச்சார்.
சாதனைகளை சொல்ல ஒன்றும் இல்லை, இப்படி அவதூறுகளையும் வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறதா சொல்ல வரீங்களா?
ஆமாம், அவர் எதெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்டாக கொடுத்தாங்களோ அதையெல்லாம் கூட அவர் பேசியிருக்கலாம்.
சரி,
ஏன் அதை அவர் பேசலை அப்படின்னு தெரியல. அப்போது இதெல்லாம் சேர்ந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னம்னா, மக்களை வந்துட்டு அந்நியப்படுத்திருச்சு. இன்றைக்கி ஓபிசி எஸ்சி எஸ்டி வாக்குகளை வந்துட்டு பாஜகவை வந்துட்டு அப்படியே தவிர்த்து விட்டன. அதனுடைய விளைவு தான் இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மறுபடியும் அவரை ஒரு பெரிய டிவிஷனுக்கு போகிறாரு மோடி.
தொடர்ந்து
இது வரைக்கும் அது தேவைப்படலை, இப்போ அது தேவைப்படுறதுனால அந்த டிவிஷன்.
தொடர்ந்து பேசுவோம், நம்ம அடுத்த சுற்றுல விரிவாக பேசலாம்.
இது வந்துட்டு மத வெறுப்பு அப்படின்றத விட மத நெருப்பு. ஆனால் நல்ல வேளை மக்கள் நிராகரிச்சிட்டாங்க. அதான் ரொம்ப முக்கியமான, இது வரைக்கும் காணாத ஒரு மாற்றம் வட இந்திய மாநிலங்களில் ஏற்பட்ட மாற்றம் என்னன்னா, மத வெறுப்பு பிரச்சாரம் மத பிரச்சாரமும் அரசியல் ரீதியாக எடுபடாத முதல் தேர்தல் இதுன்றதான் மகிழ்ச்சியானது.
பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம். சரி, தொடர்ந்து.